மொழு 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 மொழுன்னு ஊத்துக்குளி வெண்ணெய் மாதிரி இருக்க அப்படி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி. அது எப்படி இருக்கும்? எங்க வெண்ணெயை காணோம்.
நான் ஃபஸ்ட்டு துளசி.
துளசியில இருந்து ஆரம்பிக்கலாமா? ஆக்சுவலி வந்து துளசி வந்து நம்ம இனிமே வரக்கூடிய கிளைமேட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. தேன் வந்து இவங்களே ஓனா வரதா அது?
ஆமாம் மேம், ஃபார்ம் தான், துளசி ஃபார்ம்.
நானும் இன்னைக்கு துளசியும் இதுவும் எடுத்துட்டு போறேன். இது என்னன்னா
ஜாமுன், நகைப்பழம்,
நாவல் பழம்.
நாவல்.
நாவல் பழம், நாகப்பழம்,
நாவல் பழம், நகப்பழம்னு இங்கே சொல்லுவாங்க.
நாவல் பழமும்.
நாவல்
நாவல்.
நான் நாகப்பழம்னு ஃபர்ஸ்ட்.
பழங்கிறது
ஐயோ கிக்கிமா அது தப்பு அப்படின்னாங்க. ஐயோ தப்பு. ஆக்சுவலி இது எனக்கு தேவைகள் உள்ளது. இதோட வாசனை வந்து பூ, அந்த இப்போ துளசி சொல்றாங்களா, துளசியோட வாசனை வரும். அந்த துளசிலேயே இது வளர்ப்பாங்களா?
இல்லை மேம், அந்த தோட்டத்தில் அந்த தேன்,
துளசி தோட்டத்துல கட்டுற தேனா அது? ஐயோ சத்தியமா வேற லெவல்ல இருக்கு மேம்.
அங்கே வந்து
அந்த ராமர் கோயில் தீர்த்தம் ஸ்மெல் வரும்.
ராமர் கோயில் தீர்த்த ஸ்மெல் தான் வருது மேம்.
ட்ரை காஃப் எல்லாம்.
தயவு செஞ்சு ட்ரை காஃப் இருக்கு, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது வந்து ரொம்ப நல்லது. இது சொல்ல வார்த்தையே இல்லை, துளசிக்கு வந்து ஒரு புனிதமான ஒரு விஷயம் அது துளசின்றது. பா அது ஒரு சிறு கசப்பு இருக்குல்ல, பா துளசி ஒரிஜினல் வேற லெவல் துளசி.
அந்த அந்த பூ.
இதெல்லாம் வந்து ரேட்டுமா?
இது மூணும் சேர்ந்து காம்போல 750.
ஓ, மூணுமே காம்போல லிச்சி வரும். குழந்தைங்களுக்கு லிச்சி கொடுங்க. உங்களுக்கு அனிமிக்கா இருக்கீங்க அப்படின்னா அத்தாச்சி சேலம் இளம்பி ஓகே வாங்க வாங்க. ஸோ நீங்க அனிமிக்கா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இது சாப்பிடுங்க. இது என்ன சொல்லுவோம், நாவல் பழம். நாவல் பழத்துல வரக்கூடிய தேன். ஓகேவா? Very good very good. ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ. இது என்ன மேம் ஸ்பெஷல் அப்படின்னா, இது நான் சொன்னேன்ல நாவல் பழத்துல இருந்து வரக்கூடிய தேனுன்னு. அந்த அந்த ஓ என்ன என்ன வாசனை,
அது கொஞ்சம் திக்காக இருக்கும்.
திக்கா இருக்கு. ஏன்?
அந்த அந்த ஹனி வந்து அந்த அந்த கன்சிஸ்டன்சியை மூணுமே மாறும்.
ஐயோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் நான் தான் எடுத்துக்கிறேன், கவலைப்படாம. இந்த மூணுமே நான் எடுத்துக்கிறேன். எனக்கு தேன் வந்து ஒரு நாள் விட்டு லிச்சி கூட எங்களுக்கு தேவையில்லை. டேஸ்ட் பார்க்கணும்ல மேம் தேன், அப்புறம் நீங்கள் வருத்தப்பட்டுருவீங்க தேன் டேஸ்ட் பார்க்கலன்னா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க, இதே போட்டுக்கலாம். இது லிச்சி கிட்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா, நான் இன்னைக்கு கோயம்புத்தூர். அல்டிமேட்
லிச்சி சூப்பர்.
லிச்சி அல்டிமேட், வார்த்தையிலலாம் சொல்ல முடியாது. Thank you ma'am. வேற லெவல். துளசி தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. வறட்டு இருமல் இருக்குன்னா துளசி யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி இது கண்டிப்பா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நமக்கு ரொம்ப பிளட்டே இல்லை அனிமிக்கா இருக்கும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இது சாப்பிடுங்க. இது நாவல் பழத்துல எதிர்ப்பு இம்யூனிட்டி ஜாஸ்தி ஆகும், அதுக்காக. இது என்ன ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இது வந்து லிச்சி.
லிச்சி அடுத்தது லிச்சி.
லிச்சி வந்து கிட்ஸுக்கு ரொம்ப நல்லது. கிட்ஸுக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அடுத்தது
இது நார்மல் ஹனி.
ரெகுலரா வர ஹனி இருக்குல்ல, நார்மல் ஹனி வரும். நீங்க அந்த இது forest honey, Multi floral, எல்லா ஃப்ளோரல்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ஹனி இது.
Forest multi floral.
எல்லா ஃப்ளோரல்ல இருந்து வரும், அதாவது எல்லா பூக்கள்ல இருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு ஹனி. கரெக்டா? ஓகே. ரேட்டு இது மூணுமே 750 சொல்லியிருக்காங்க.
இது 600 per kg free shipping.
ஒரு கிலோவே 600 தானா? சூப்பர். ஹனி வந்து ஒரு கிலோவே 600 தான் வருது, ஃப்ரீ ஷிப்பிங். இது பல பூக்கள்ல இருந்து தயார் பண்ணக்கூடிய ஹனி எல்லாம். இப்ப வந்து ஊத்துக்குளி வெண்ணெய் முழு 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 முழுன்னு இருக்கேல் அப்படின்னு வாங்களா. அப்பாடி, இது வாசனை மோந்து பாக்குறது இருக்கேன். கக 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 போ, அவ்வளவுதான். ஜஸ்ட் இன்னைக்கு நான் ரொம்பலாம் சாப்பிட முடியாது. இன்னைக்கு கொஞ்சம் வீட்டில் இருந்தாலே ஆப்பம் கொஞ்சம் ஹெவி ஆகும். ஆப்பம் கொஞ்சம் ஹெவி, பசி இல்லை. அதனால இதை ரெண்டா எடுத்து ஜஸ்ட்டு கொஞ்சமாக இப்படி அப்ளை பண்ணுறேன் பாருங்க. இங்க பாருங்க. சி, இந்த தேன் எடுத்து, சாரி, இந்த பட்டர் எடுத்து இங்கே பாருங்க. அந்த பட்டரோட கலர், இது ஒரிஜினல். கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு மேலே இல்லை, 70 இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க.
70 years ஆகும்.
ஓன் மேனுஃபேக்சரிங் ஊத்துக்குளி வெண்ணெய், ஊத்துக்குளியிலேருந்து ஆதித்யா பட்டர் அண்ட் கீ. ஐயோ அல்டிமேட் மேம். கீயா இருந்தாலும் பட்டரா இருந்தாலும் தயவு செஞ்சு இது ட்ரை பண்ணுங்க. இன்டர்நேஷ்னல் அவைலபிலிட்டி இல்லை, ஆனால் பேன் இண்டியா உண்டு.
இன்டர்நேஷ்னல் மட்டும் இல்லைம்மா, கிளைமபிள் pan India, all over India free ship.
Pan India, all over India free ஷிப்பிங்கும் கொடுக்குறாங்க.
இது 700 per kg free shipping.
super. ஐயோ இருமா, இந்த தேனெல்லாம் கொஞ்சம் தடவிக்குவோம், வேஸ்ட்டாக போயிடும். நம்ம எடுத்த தேன் தானே, வேஸ்ட்டாக போயிடும். கேக்கிமா நீ பண்ணுற அலப்பற பாரு. இங்கே பாருங்க, தேனு பட்டரு.
வேற லெவல்.
கக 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 போ. அதான் ப்ரோ ப்ரோ தப்பா நினைக்காங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க, சாப்பிடுங்க.
நூல் போட்டு தரணும்.
போதும் போதும் போதும், நான் சாப்பிட்டேன். தேனு அல்டிமேட். இது வந்து பட்டரு, 3 தேனுமே 750. 1 கிலோ தேன் வந்து இது 600, 600.
600
இதெல்லாமே pan India free shipping.
all over India free ship.
Okay, butter வந்து எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
700 per kg,
700 all over India free shipping. அப்புறம் ஏதாவது ஸ்பூன் இருக்கா?
800.
இது டேஸ்ட், உங்களுக்கு டேஸ்ட் பார்க்கணும்லடா. நான் எப்படிடா டேஸ்ட் பார்க்காம போனால் நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஐயோ, இதை ஓப்பன் பண்ணி பார்க்க ஒரு சொகை இருக்கு. பக்கா கக்கா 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 எல்லாரும் வாயில ஜொல்லு விட்டிங்கன்னா பிச்சு போடுவேன். பார்க்கணும், வாங்கி சாப்பிடணும். இப்படி ஒரு அதான் எல்லாம் ஓடி போயிட்டீங்களா? இந்த அக்கா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு பட்டரு. ஐயோ என்ன டேஸ்ட்.
இன்னும் ஸ்பூன்
நெய், பட்டரு நெய், ஆதித்யா பட்டரு, ஆதித்யா கீ, இது ரெண்டும் தாங்க இவங்க இப்ப தீபாவளிக்கு நல்ல ஸ்பெஷலுங்க. Thanks கிக்கிமா ஃபார்.
சாரி முடிச்சுட்டு.
இல்லை, லாவெண்டர்.
அப்பா
ஆ மறுபடியும்.
அல்டிமேட் நெய், ஒரிஜினல் அந்த பசு நெய்யோட வாசனை அவ்வளோ அப்படி இருக்கு. ரியலி thank God. கடவுளுக்கு நன்றி சொல்வேன். இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நமக்கு கடவுள் கொடுக்கறதுக்கே நன்றி. அமிர்தம் வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம், இதெல்லாம் அமிர்தத்துக்கு சமம். பட்டரு, அதாவது வெண்ணெய், நெய், இது ரெண்டுமே என்னோட ஃபேவரட்டு. உங்களுக்கே தெரியும் என்னோட ஃபேவரட்டு அப்படின்னு. அடுத்தது இந்த துளசி, அப்புறம் நாவல் பழம், அப்புறமேட்டு வந்து லிச்சி.
Jamun, lychee.
இது மூணுமே நமக்கு வந்து 750 தான்.
750,
Free shipping pan India.
free shipping.
நெய்யுமே free shipping தானா?
Free shipping.
எவ்வளோ நெய்?
1 litre நெய் 800, free shipping.
800 free shipping. அதே மாதிரி 700 வெண்ணெய் ஃப்ரீ ஷிப்பிங்கு.
Free shipping.
வெண்ணெய் எத்தனை நாள் வச்சுக்கலாம்?
ஃப்ரிட்ஜில் வச்சா ஆல்மோஸ்ட் 2 to 3 months வச்சு ஒன்றும் ஆகாது.
டோர் லாக் கேட்குமா? 2 to 3 months வைக்கலாமா?
ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். பட் கீ ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது.
நைஸ் அக்கா, thank you அமலாமா. ஸோ இது வந்து ரெகுலராக எல்லா பூக்கள்ல இருந்து தயார் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பெஷல் தேன். பா, it's ultimate. மறந்துடாதீங்க. நம்மளோட பேஜ்ல ஒரிஜினாலிட்டின்னு ஒன்று இருக்கும் பாத்தீங்களா?
பால்கம்பெனி தெரியுங்களா?
வெண்ணெய்க்கும் அதே மாதிரி நெய்யுக்கும் தனி ஸ்பெஷல், வெண்ணெய்க்கும் நெய்யுக்கும் தனி ஸ்பெஷல்.
அதுக்கு ஆப்போசிட்ல ராம் ரோட்ல இருக்கிற கேட்
மறந்துடாம எடுத்துக்கோங்க. தயவு செஞ்சு நான் சொன்னா சரியா இருக்கும்.
ஃப்ரீ டாக்ஸ் மீடியான்னு இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே அந்த மேபி நீங்க பால்கம்பெனி சிக்னல்ல இருந்து உங்களுக்கு லெஃப்ட் காந்தி பார்க்ல இருந்து வரும்போது.
இது வந்து 700, இது 800 ஒரு ஒரு லிட்டரு. ரெண்டுமே பேன் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங் தான். அதே மாதிரி தேனும் பேன் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங் தான். பேன் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கறதா லக்கு. அதாவது originality with beautiful yummy taste, அடி தூள்.
உங்க பேர் சொல்லுங்க, நான் location.
Aditya ghee and butter honey, இது மூணுமே கொடுக்குறாங்க.
okay, எங்க இருந்து பேசுறீங்க?
ஓகேவா? Are you ready for your beautiful purchase? Very good,
இருக்கும்.
Sorry cover.
thank you ma'am.